பண்ருட்டி பலாவை பத்தி நான் யார்கிட்ட கேட்டாலும் சுவை கொஞ்சம் குறையுது. இது நான் சொல்றதெல்லாம் குறைபாடு இல்லைங்க, பொதுமக்கள்கிட்ட இருந்து நான் கேட்ட ஒரு செய்தி. இப்ப நம்ம கள்ளக்குறிச்சியில ஆரம்பிச்சு செங்கல்பட்டு பரனூர் டோல்கேட் வரையிலும் நம்ம விற்கக்கூடிய பழங்கள்ல இருக்கக்கூடிய சுவைத்தன்மை குறையுது அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு மூணு காரணம் இருக்குங்க. ஒண்ணு, மழை நேரத்துல வந்த பழம் கொஞ்சம் அதோட சுவை குறையும். ரெண்டாவது, கொஞ்சம் சம்பந்தம் இல்லாத கெமிக்கலை நம்ம போடுறது, சம்பந்தம் இல்லாத கெமிக்கலை போடுறது. பலாவை பத்தி தெரிஞ்சுக்கங்க. பலாவை பொறுத்தளவுல மூணு சத்து அதுக்கு வேணும், மூணு சமமா வேணும். ஒரு மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்துல காய்களோட எண்ணிக்கை அதிகம் இருக்கணும், அதுக்கு மணிச்சத்து வேணும். அந்த காய் பெருசா இருக்கணும், முறையா இருக்கணும், பெருசா இருக்கணும், பலூன் மாதிரி ஊதுன மாதிரி இருக்கணும், தலைச்சத்து வேணும். அந்த தலைச்சத்துக்குள்ள அந்த பழத்துக்குள்ள இருக்கக்கூடிய பொருள் வந்து கருக்கு கருக்குன்னு கடிக்கிற மாதிரி ஒரு அமைப்புல இருக்கணும், நல்ல சுவையா இருக்கணும். அதுக்கு என்ன வேணும்? சாம்பல் வேணும். இந்த மூன்று சத்தும் இணைந்து இருந்தா தான் அந்த பழம் வந்து பொதுவா எல்லாராலையும் விரும்பப்படும். நான் வாங்கி சாப்பிட்டேங்க, ஒரு பெரிய பழம் வாங்கி அறுத்து நான் வீட்டுல சாப்பிட்டேன், அவ்வளவு சுவை இல்லைங்க அப்படின்னு சொன்னா அடுத்த வருடம் சாப்பிடுறப்ப அதோடைய வாங்கும் திறன் குறையும், வாங்கும் ஆர்வம் குறையும். அதனால தயவு செய்து ஒரு சில விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க கரும்பு ஆலைகள் இருந்தா அந்த கரும்பு ஆலைகள்ல இருக்கக்கூடிய சாம்பல் ஒவ்வொரு மரத்துக்கும், ஒரு மரம் இருக்குன்னா மரத்துல இருந்து ஒரு சைடுக்கு ஏழு அடி உயரத்தை பொறுத்து ஏழு அடி அல்லது எட்டு அடி தள்ளி கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு மண்ணை மண் மண்வெட்டியில சுரண்டுங்க. அந்த சாம்பல் வந்து வெறும் இருநூறு ரூபாய் கொடுப்பாங்க, லாரி வாடகை தான் அதிகம். அந்த சாம்பலை எடுத்துட்டு வாங்க. ஒரு மரத்துக்கு ஒரு சைடுக்கு மூணு கிலோ, கிழக்கு மூணு கிலோ, வடக்கு மூணு கிலோ, மேற்கு தெற்கு எல்லா பக்கம் மூணு மூணு கிலோ வச்சு மூடுங்க. சாம்பல் இருந்தாலே பழத்தோட வடிவம் கரெக்டா இருக்கும். சாம்பல் நீங்க இல்ல, நீங்க கொடுக்காத சத்து. இப்ப உங்க காலு கீழே இருக்கக்கூடிய இலைகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த இலை ரெண்டு சத்தை கொடுத்துரும். ஒண்ணு தலை சத்தை கொடுத்துரும், மக்கு பொருளை கொடுத்து முதல் மக்கு பொருள் கொடுத்துரும், அடுத்து தலை சத்தை கொடுத்துரும், ஓரளவுக்கு மணி சத்தை கொடுத்துரும். எதை கொடுக்காது அதை கம்மியா கொடுக்கும் சாம்பல் சத்தை. அதை நீங்க கொடுங்க. எங்களுக்கு தேவை. நான் அந்த கமிட்டி மூலமா, நான் சொன்ன கவுன்சில் மூலமா நீங்க என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறேன்னா, தாய்லாந்து என்ன செய்யறாங்க, ஒரே மாதிரியான பழம் விற்பனை பண்றாங்க. இப்ப நீங்க வர்ற வழியில இருக்கக்கூடிய அந்த கடைகள்ல பாத்தீங்கன்னா இருக்கிற பழங்களை எடுத்து அப்படியே அடுக்கி பாருங்க, ஒரே உயரம் இருக்கா, ஒரே எடை இருக்கா அப்படின்னு பாருங்க. முதல் வெளிப்புற பார்வை. அப்படி இல்லைன்னா அதை கொண்டு வரணும். அதை கொண்டு வர என்ன செய்யணும், தேவையில்லாத காய்களை வெட்டி எடுக்கணும்.
அப்ப அந்த காய்களை அதுல இருந்து நமக்கு ஒரு காசு வரணும் அப்படின்னா பலா காய விற்கணும். பலா காய விற்கணும்னா இப்ப ஒரு ஹாஸ்டல் இருக்குங்க, கோயம்புத்தூர் விஐடி அப்படின்னு ஒரு பெரிய காலேஜ் இருக்கு. ஒரு ரெண்டாயிரம் பசங்க ஐயாயிரம் பசங்க படிக்கிறாங்க. காலையில இப்ப அவங்களுக்கு அதாவது மதிய சாப்பாட்டுக்கு இதே மாதிரி பிரியாணி, பலா காய் பிரியாணி போடணும். அப்ப பலா காய் வேணும். யாரை வந்து கேட்பாங்க? அவங்க மொத்தமா காயை யார் வந்து கேட்பாங்க? ஒரு மண்டி இருக்கணும். அந்த மண்டியில இவ்வளவு காய் இருக்குன்னு தெரியணும். அப்பதான் அந்த கான்ட்ராக்டர் வந்து எனக்கு இவ்வளவு கொடுங்கன்னு கேட்பாரு. அப்ப எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது யாரு? அந்த கவுன்சில், ஒரு கூட்டமைப்பு. அப்படி ஏதாவது இருந்தா தான் அந்த தேவையில்லாத சின்ன காய்களை எல்லாம் வெட்டி எடுத்து ஒரு இடத்துல சேர்த்து வைக்க முடியும். என்கிட்ட இந்த தேதியில வர புதன்கிழமை என்கிட்ட ரெண்டு டன்னு பலா காய் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அவன் லாரி எட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க. நம்ம அதை செய்ய மாட்டேங்கிறோம். ஒண்ணு செய்யணும் அப்படின்னு என்னுடைய ஆசை. ரெண்டாவது, அப்படி செய்யறப்ப பலா காயெல்லாம் தின்னுன்னு சொல்லுவாங்க. அப்ப சமமான சத்துக்கள் போகும், சமமான சைஸ் கிடைக்கும்.